அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, என்ன அம்மா அடிக்கடி ஹாஸ்பிட்டல் வீடியோவாக கொடுத்துட்ருக்கீங்கன்னு நினைக்கிறீங்களா? ஒரு நல்லது கொடுக்குறதுனால ஒன்றும் தவறில்லை. அன்றைக்கி என்ன விஷயம்னா, நம்ம இந்துமதி செல்லத்தை பார்க்கறதுக்காக வந்தோம். நார்மல் வார்டுக்கு அவங்க ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. ஒரு த்ரீ ஃபோர் டேஸில் வந்து அவங்கள டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சார் சொன்னதால சரி ஓகே ஒரு வாட்டி வந்து பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். வந்த இடத்துல அதிசயம் அப்படி அபூர்வம் தான் சொல்ல முடியும். சரி, இவருக்காக பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க நம்ம பிள்ளையார் அப்பாவுக்கு. என்ன பூஜை அப்படின்னு சொல்லிட்டு சார்கிட்ட ரெண்டு வார்த்தை கேட்டோம். கேட்ட உடனே இந்த மாதிரி கோலார் கர்நாடகாலேருந்து வந்திருக்காங்கம்மா, பாய்சன் சாப்பிட்டுட்டாரு. ஆனால் அவர் வரும்போது இவரே மரண பயத்தை தாண்டிட்டு இருக்கிறாரு. நம்ம உயிரோட இல்லை அப்படின்ற பயம் அவருக்குள்ளே வந்துட்டு இருக்குது. அந்த பயத்தை போக்கி அவர் உயிரை கொடுத்து மீண்டும் உட்கார வச்சிருக்காரு. அந்த கடவுள் ரூபத்தில் நம்ம சார் வந்து இவரை உட்கார வச்சிருக்காங்க. இது ஏன்னா நிறைய எங்களுக்கும் நிறைய ஃபோன் கால் பண்ணியிருக்கீங்க. உண்மையிலேம்மா ஒரு பயனுள்ள விஷயம் எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. ஏன்னா இது எங்களுக்கு தெரியவே இல்லை, கிருஷ்ணகிரியில் T C R Hospital இருக்குதுன்றது எங்களுக்கு தெரியல அப்படின்னு எவ்வளோ பேர் கேட்டிருக்கீங்க. உண்மையாக பயனுள்ள ஒரு விஷயத்துக்காக ஒரு நல்லதை கொண்டு போகிறனாக்கா அது நல்ல விதமாக தான் நம்ம கொண்டு போக முடியும். ஸோ இவங்களுக்கு லாங்குவேஜ் தெலுங்கு பேசுவார். ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டோம். நான் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் அவர் கேட்டிருக்கிறேன். அதுக்கு அவர் என்ன பதில் கொடுக்குறாரு பார்க்கலாம். ஹாஸ்பிட்டல் ஓகேவா? பெஸ்ட் ஹாஸ்பிட்டலாப்பா?
నేను ఎక్కడ చూడలేదు మేడం ఇట్లా. I never seen like this hospital.
ಹೌದಾ? நான் எங்கேயுமே இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலே பார்த்ததில்ல அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா, இது நம்து யூடியூப் சேனலு, நீங்கள் பேசுங்க ரெண்டு வார்த்தை.
I am Umapati from uh, Kolar, but uh, I never seen like this hospital. First time I'm seeing this type of hospital. Uh, the doctor is very good, friendly doctor. He treat very well to me, but I never believed me. I recovered soon. Thank you, thank you.
okay.
சொல்லியிருந்தேன். So ஒரு வாரம் வந்து இவர் வேற ஒரு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க கோலாரில். ஸோ அங்கேயும் வந்து ட்ரக்காஸ்டமி தான் பண்ணிவிட்டு இவரை கொடுத்தது வந்து பூச்சிக்கொல்லி மருந்து குடிச்சிட்டு மிக ஆபத்தான கட்டத்தில் இருந்தார். ஸோ அங்கேயே வென்டிலேட்டர் போட்டு ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் இங்கே நம்ம ஆம்புலன்ஸ்லேயே போயிட்டு நாங்கள் அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தோம். ஸோ வர்றப்ப பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனோட அளவெல்லாம் ரொம்ப கம்மியாகவே இருந்தது. ஸோ ஒரு வாரம் வந்து கொஞ்சம் மூச்சு திணறலாகவே இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து இவர் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆனார். ஸோ ட்ரக்காஸ்டமி சைட்டில் கொஞ்சம் பஸ் எல்லாம் இருந்தது, அதெல்லாமே கிளியர் பண்ணோம். யூரினரி ட்ராக்லேயும் அங்கேயும் பஸ் இருந்தது, அதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு ஸோ ஒரு டென் டேஸ் கழித்து தான் ஒரு ஒரு ஃபார்முக்கே வந்தார். ஸோ அந்த ஒரு வாரமே வந்து இப்படின்னு உட்கார வச்சு ஒரு நிமிஷம் வென்டிலேட்டர் எடுத்தாவே மூச்சு வாங்க ஆரம்பிச்சிட்டு இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் இன்னும் மருந்தெல்லாம் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக போட்டு இது பண்ணதுக்கப்புறம் நல்லா ஸ்டெபிளைஸ் ஆகிட்டு நல்லபடியாக வந்துட்டார். இன்னும் அந்த டைம் கரெக்டாக ஒரு வாரம் கழித்து தான் வந்தார். ஆனால் அந்த டைமுக்கு கரெக்டாக வந்தாங்க. இன்னும் ஒரு ரெண்டு நாள் இருந்ததுன்னா அங்கேயே அவர் ஃபினிஷ் ஆகிருப்பார் கண்டிப்பாக. அந்த ஸ்டேஜில் வந்த கேஸை ஒரு சேலஞ்சிங்காக இன்னும் அவ்வளோ தூரத்தில் இருந்து வந்த கேஸு நம்ம எப்படியும் காப்பாற்றி தரணும் அப்படின்ற நோக்கில் நாங்கள் பண்ணோம். So is getting discharge today. So இன்னைக்கு வீட்டுக்கு போகிறார் அவர்.
Super sir.
அவங்க அட்டண்டர்ஸ் எல்லாமே எங்களுக்கு கண்டி ஸ்வீட்ஸ், இப்போ நல்ல ஸ்வீட்ஸ் எல்லாருக்கும், ஸ்டாஃப்ஸ்க்கு, டாக்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே கொடுத்தாங்க. So thank you.
Thanks.
ம் சரி sir, all the best.
Staff
பண்ணாங்க சார், நல்லா ட்ரீட் பண்ணாங்க. ம் ம் சூ நல்லா ட்ரீட் பண்ணாங்க, ஃப்ரெண்ட்லியாக, சூப்பராக.
ஸ்டாஃப்ஸ் அன்னி.
ம்
அதாவது ஒருத்தர் பேசுகிறாங்கன்னா செல்ல பிள்ளைங்களா, அது சொல்லி வச்சு பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் பேசுகிறவங்களுக்கு ஒரு உதாரணம்.
எனக்கு நான் ஃபஸ்ட் டைம் இந்த தமிழ்நாட்டில் அட்மிட் ஆகுது.
ஆனால் இது ஒரு ஃபஸ்ட் டைம் இது வந்து ட்ரீட்மெண்ட்டு.
கோலாரில் கூட இந்த மாதிரி பார்க்கல. இங்கே ஃப்ரெண்ட்லியாக பார்க்குறாங்க எல்லாம் நல்லா.
உண்மையை ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எல்லாமே ஒரு சின்ன மைனஸ் கூட சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை.
ம் no negative points to sir.
Treatment பண்ணுற நர்ஸுங்க ஆகட்டும், அவங்க ஃபேமிலியில் ஒருத்தராக தான்.
ம்
நான் அன்றைக்கி சொன்ன மாதிரி தான் என்றைக்கும் உண்மையாகவே அவ்வளோ அழகான குணம். ஒருத்தர் இல்லாமல் அவங்க முகத்தில் அந்த புன்னகையில நம்மளுடைய உயிர் ஜெயிக்கப்படும்ன்றதுக்கு நம்ம டிசிஆர் தான். நிச்சயமாகவே அது வார்த்தையில் இல்லை. ஒரு மரண அபாய கட்டம் தாண்டுறன்றது அந்த இடத்துல அந்த வலி உணர்வுங்களுக்கு தான் அது சாத்தியம். நம்ம எங்கேயோ பார்க்குறோம், தூரத்துலேருந்து பார்க்குறோம், ஏதோ பேசலான்றதுக்கெலாம் நம்மளால் பேச முடியாது. ஒரு உண்மையே அவர் பேசியிருக்காரு. இதுதான் நம்ம டிசிஆர் ஹாஸ்பிட்டலு. கண்டிப்பாகவே இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின் போது நம்ம சார் ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க, கட்டு வந்து கட்டக்கூடாது, அதை கிழிக்கலான்னு கிழிக்கக்கூடாது, ஓடலாம்னு நினச்சிட்டு ஓடக்கூடாது, எதுவுமே வேண்டாம். பக்கத்தில் இருக்க ஒரு ஜிஹெச்சில் போய் அட்மிட் ஆகுங்க. அதுக்கப்புறம் அவங்க கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டை வச்சு அதை எடுத்து நீங்கள் அதுக்கப்புறம் இங்கே வந்து சேருங்க டிசிஆருக்கு. ஏன்னா ஒரு உண்மை பயனுள்ள விஷயம். உண்மையாகவே நான் என்னுடைய பிள்ளைங்களுக்கு நான் தலை வணங்குறேன். நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க எனக்காக. என்னுடைய வீடியோ மதித்து அம்மா நீங்கள் சொன்னால் சரியாக இருக்கும்னு சொல்லி அதுவே எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். முதல்ல என்னுடைய பிள்ளைங்களுக்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் என்னுடைய தாழ்மான கோடான நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் இந்த இடம் வந்து இன்னும் பேரும் புகழுமா, அந்த பேரும் புகழ் வந்து உயிர்களை வாழ வச்சு அனுப்பக்கூடிய ஒரு இடமா இது விளங்கணும். நம்ம டிசிஆர் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடியது கண்டிப்பாக செல்ல பிள்ளைங்க ஒரு மிகப்பெரிய இது. இப்போ நான் எதிர்ச்சியாக வந்தேன், இவரை பார்த்த உடனே எனக்கு ஒரு பிரமிச்ச ஒரு விஷயம், கோலாறுலேயே முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து நம்ம சவுந்தரராஜன் சார் கையினுடைய ராசியால் இன்றைக்கி அவரு உயிரோடு இருக்கிறாங்கனாக்கா அவங்க ஃபேமிலி அது குஷினால வந்து இங்கே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ஸ்வீட் கொடுத்துக்கிறாங்க.
ம்
சரி செல்ல பிள்ளைங்களா, உங்களுக்கு ஸ்வீட் கொடுக்கல நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றேன். சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் ஆ
ఇంకొకటి సార్ ప్లస్ పాయింట్, అక్కడ ఒకరిదా ఇడుస్తారు ఐసీకి, ఐసీయూలో. ఇక్కడ ఫ్యామిలీ ఫుల్, అదొక ధైర్యము, అంతా మన ఫ్యామిలీ ఉండాలని.
சூப்பர்மா, super super super.
ఒక టైం దా ఇడుస్తారు అక్కడ two ఓ క్లాక్కి.
Sir, number one hospital sir, super.
Number one hospital.
ఇది అందరినీ ఇడుస్తారు ఇక్కడ.
தமிழ்நாட்டில் நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நம்ம டிசிஆர் தான் நம்பர் ஒன் ஹாஸ்பிட்டல்.
అది ఒక మనోళ్ళు ఉండారప్పని ఒక ధైర్యం పేషెంట్లకి.
Soundararaj sir friendly,
Super sir, இந்த ஒரு பேரே போதும் சார்.
ஆ, எப்படி இது தெரி இந்த ஹாஸ்பிட்டல் எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறாங்க.
நீங்க இந்த ஹாஸ்பிட்டல் எப்படி தேர்வு செஞ்சீங்க?
எங்கள் மாமா ரெஃபர் பண்ணுறாங்க.
ம்.
பெங்களூரில் ரெஃபர் பண்ணுறாங்க.
Okay okay.
Neighbours
okay okay.
Neighbours, சந்தோஷம்.
அங்கே போங்க, நல்லா இருக்குது.
ம். ஓகே.
நல்லது நடக்காம யாருமே சொல்ல முடியாதுங்க செல்ல பிள்ளைங்களா. நம்ம ஒரு இடம் போறோம்னாக்கா அங்கே நமக்கு அதுக்கு ஏற்ற ட்ரீட்மெண்ட் இருக்கிறதுனால தானே அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லலைனாக்கா இந்த இடம் அவங்க தேர்வு செஞ்சுருக்க மாட்டாங்க. அதனால அவங்க சொல்லியிருக்காங்க. நிச்சயமா இவர் போல தெரியாம இருக்கிற பல மக்கள் தெரிஞ்சு வரணும்.
அங்கே கோலாரில் பேரை அடிச்சிட்டாங்க சார், வேணாம் அவரதில்ல அனுப்பிடுங்க வீட்டுக்கு. அப்புறமா எனக்கு இந்த இங்கே இங்கே ரெஃபர் பண்ணுறாங்க, அர்ஜென்ட்டாக போங்க.
பெங்களூர்லேருந்து ரெஃபர் பண்ணி இங்கே வந்திருக்கிறீங்க.
பெங்களூரு எங்கள் மாமா ஒசூரில் வேலை பண்ணுறாங்க.
ஒசூரில் வேலை செய்கிறாங்க. Okay, super.
Super super. சரி செல்ல பிள்ளைங்களா, சரி சார், உங்களுக்கு கண்டிப்பாக உண்மை இருக்குது. நிச்சயமாக நீங்கள் இன்னும் நல்லா வருவீங்க. ஏன்னா இந்த மாதிரி இருக்கிறவங்க பல பேர் நல்லா இருக்கணும். சரி சார்.
சரிங்க சார்.